Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் காய்கறி இல்லாத சமயத்தில் டக்குன்னு ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளே சப்பாத்தி, பூரி, பரோட்டாவிற்கு சூப்பரான ஒரு சுவையான சைட் டிஷ் ரெசிபி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. அதிக பொருள் தேவைப்படாது, வெறும் வெங்காயம் தக்காளி மட்டும் இருந்தால் போதும். ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட் வச்சு சூப்பரான குருமா செஞ்சிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு 2 ஸ்பூன்லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒரு 4 பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ 4 பெரிய வெங்காயம் சேர்த்தா பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நமக்கு இந்த குருமா கிடைக்கும். இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே அது கூட ஒரு 10லேருந்து 15 கருவேப்பிலை சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து பாருங்கள், வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதம் வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு 5லேருந்து 6 பல்லு பூண்டு 1க்கு 2 தட்டி சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம், இல்லை இஞ்சி பூண்டு 1க்கு 2 தட்டியும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பூண்டு மட்டும் 1க்கு 2 தட்டி சேர்க்குறேன். அது தட்டி சேர்த்து சேர்க்கும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா 2 நாட்டு தக்காளி எடுத்து இந்த மாதிரி சாப்பரில் போட்டு நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் கட் பண்ணி போடுறீங்க, கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக கட் பண்ணி போட்டிங்கன்னா நல்லா கொலையை வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நான் சாப்பரில் போட்டு நல்லா ஃபைனாக சாப் பண்ணனால லைட்டாக 2 டைம் மட்டும் பரட்டி விட்டுட்டு இது கூட தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும், காரத்துக்காக 1/2 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய்த்தூள் இல்லை தனி மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. இதுக்கு மல்லித்தூள் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. மல்லித்தூள் சேர்த்துனா டேஸ்ட் கொஞ்சம் மாறிடும். மல்லித்தூள் சேர்க்காம செய்யுங்க, நல்லா சுவையாக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்துன மசாலாலாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இது முடிக்கு உப்பு எதுவும் சேர்க்கலை. இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுக்கலாம். இது வெந்துட்டுருக்க டைமில் நம்ம இந்த குருமாக்கு தேவையான பொடி அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். அது கூடவே மீடியம் சைஸ் பட்டை ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கிட்டு கூட கிராம்பு ஒரு 2லேருந்து 3 கிராம்பு சேர்த்துக்கலாங்க. கூட ஒரே ஒரு ஏலக்காய், அது கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. நல்லா ஃபைன் பவுடராக பொடிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபைன் பவுடராக பொடிச்சு எடுத்துக்கணும். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட நம்ம சேர்த்துன மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இது ஒரு டைம் நல்லா கிளறி விட்டு எடுத்துட்டு இது கூட நம்ம ஏற்கனவே பொடிச்சு வச்சுருந்த பொடியை அப்படியே சேர்த்துக்கலாங்க. அந்த பொடி சேர்க்கும்போது ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே சேர்த்துக்கலாங்க. நம்ம பொடி சேர்த்து கிளறும் போது லைட்டாக அடி பிடிக்கும். அதனால் ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு நல்லா கிளறி எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துனா அந்த பொடி அந்த வெங்காயத்தோடு நல்லா கலந்துடணும். ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட நல்லா கலந்து எடுத்துக்கலாம்.
ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட அந்த பொடி இந்த வெங்காயத்தோட நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா உங்களுக்கு குருமா கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா பொட்டுக்கடலை நல்லா கொதிக்கும் போது உங்களுக்கு திக்னஸ் கொடுக்கும். அதனால் ஆரம்பத்திலேயே உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 300 மில்லி அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே நம்ம வெங்காயம் வதக்கும் போது உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ பொட்டுக்கடலை சேர்த்துனதுக்கப்புறமா உப்பு கம்மியாக இருந்திருக்கும். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துனதுக்கப்புறமா உப்பு காரெல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. காரம் பத்தலைன்னா இந்த டைமில் நீங்கள் தனி மிளகாய் தூள் இல்லை சாம்பார் மிளகாய் தூள் சேர்த்து காரமும் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா தள தளன்னு கொதித்து சூப்பராக வெங்காய குருமா ரெடி ஆகிருக்கு. இது ஒரு டைம் கறி விட்டுக்கலாம். உங்களுக்கு ஆறுனதுக்கு அப்புறம் இன்னும் நல்ல திக்னஸ் கொடுக்கும். உங்களுக்கு இன்னும் ரொம்ப திக்காக வேணும் அப்படின்னு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். சப்பாத்திக்கு இந்த திக்னஸ் போதுன்றதுனால நான் இப்போவே இறக்கிடுறேன். இப்போ இறக்குனாலுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா திக்காயிரும். இதுக்கு மேலே பொடி நறுக்கின மல்லியில் தூவி இறக்குனீங்கன்னா சப்பாத்தி, பூரி, பரோட்டா கூட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான வெங்காய குருமா ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.